ஜென்மங் ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும். கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும். என்றும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம், நாளும் உன் பார்வைதானே என் சூரியோதயம். அன்பே நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, நெஞ்சில் உன்னாலயம் நீ என் உயிரோவியம். சொர்க்கமே வா செல்வமே வா ஜீவனே நீ வா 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 வா.
டேபிளுக்கு.
பூங்குயில் ராகமே. எந்தன் காதலியோ ஒரு வருஷத்துக்கு பார்க்க வேண்டான்டாடா. அட ஏன்னு கேட்டா படிக்கோன்னு அப்புறம் வேற கவனம் சிதறி இருக்கிறாடா. காலையில ஆறு மணிக்கு கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டேன்டா. அவன் என்னை கொண்டு வந்து நாளையிலேருந்து பஸ் ஏற்றி விட வேண்டாம், நானே போய்க்கிறேனாடா. ஏன்னு கேட்டா படிக்கோன்னு ஒரு வருஷம் கழிச்சு நானே பேசுறேங்கிறாடா. அது வரைக்கும் என்னால் பேச முடியாம இருக்க முடியாதேடா. கிணத்துல விழுந்து சா சொல்லியிருக்காங்க, நான் செத்துருப்பேனேடா. ஒரு வருஷத்துக்கு பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாளேடா. காதலே வா வா காதலே போ போ காதலே.